Sirakadikka Aasai சீரியலில் மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்து காத்துட்ருக்கிற அந்த ஃப்ளாஷ்பேக் வந்துட்டு வரப்போது விஜயா எதுக்காக முத்துவை வெறுக்க ஆரம்பித்தாங்க? ஸோ மீனா கேட்ட கேள்வியால் இப்போ முத்துவும் பார்த்தீங்கன்னா தடுமாடுறாரு. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த சீக்வன்ஸ் சீக்கிரமே வரப்போகுது. ஆக்சுவலாக இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து வெளியாச்சு. அதில் மீனா முத்துக்கிட்ட உங்கள் அம்மா உங்களை இந்த அளவுக்கு வெறுக்கிறதுக்கு என்ன காரணம் இந்த மாதிரியா கேட்க முத்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஃப்ளாஷ்பேக் அதையும் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அந்த வகையில் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த சீரியலில் ஜீவா கிட்டேருந்து வாங்கின முப்பது லட்சம் பணத்தில் மனோஜ் ரெண்டு லட்சம் பணத்தை ரோகிணிக்கு வட்டிக்கு கொடுத்துருக்கிறாரு. மீதம் இருக்கிறது இருபத்தி எட்டு லட்சம் ரூபாய் தான். இதுலேயும் நாலு லட்சம் ரூபாய் ஏற்கனவே கார் வாங்கியிருக்கிறாங்க. இப்போது இருபத்தி நாலு லட்சம் ரூபாய் மட்டும்தான் இருக்குது. இந்த நிலையில் முத்து ஷோரூம் ஒன்று விலைக்கு வர அதை வாங்குறதுக்காக மனோஜ் கிட்ட சொல்லியிருக்கிறாரு. மனோஜ் இருந்த இடத்துல இருந்தே இனி பணம் எடுக்கலாம் இந்த மாதிரியா நினச்சி இந்த ஷோரூமை வாங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ இப்படியான நிலையில தான் ஷோரூம் விலைக்கு வர்றதை பற்றி ஆரம்பத்தில் முத்து தான் மனோஜ் அண்ட் குடும்பத்தினர்கிட்ட பேசி கூட்டிகிட்டு போனார். ஆனால் ரோகிணி முத்துவை அவமானப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஷோரூம் ஓனர்கிட்ட இனி நாங்கள் பேசிக்கிறோம், நீங்கள் விலகிக்கோங்க இந்த மாதிரியா கலட்டி விட்டுருக்குறாங்க. அதே நேரத்தில் நாளைக்கு அப்படிங்கிற மாதிரியா வெளியான ப்ரொமோவில் மறுபடியும் மீனாவும் முத்துவும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் இந்த குடும்பத்துக்காக எவ்வளோ செய்கிறீங்க, ஆனால் உங்கள் அம்மா உங்களை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. நீங்கள் உங்கள் அம்மா மேலே அவ்வளோ பாசம் வச்சுருக்கீங்க, ஆனால் அவங்க எப்போவும் உங்கள் மேலே வெறுப்பை தான் காட்டிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அவங்க ஆரம்பத்துல இருந்தே உங்கள் மேலே கோவப்பட்டிருப்பாங்கன்னு எனக்கு தோணலை. ஏதோ ஒரு இடத்துல இருந்து உங்களை வெறுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. என்னதான் நடந்துச்சுன்னு சொல்லுங்க இந்த மாதிரியா மீனா முத்துக்கிட்ட கேட்க அதுக்கு முத்து ஆரம்பத்தில் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தோம், அந்த காலமெல்லாம் திரும்பவும் வராதா அப்படிங்கிற மாதிரியா எனக்கு ஏக்கமாக இருக்குது, அதெல்லாம் இனி என்னோட வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது இந்த மாதிரியா சோகத்தோட சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த நிலையில தான் நாளைக்கு எபிசோடில் விஜயா முத்துவை வெறுக்கிறதுக்கு உண்டான காரணத்தை முத்து சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரியாவும் எதிர்பார்க்கப்படுது. ஏற்கனவே பொங்கல் கொண்டாடுறதுக்காக குடும்பத்தோட எல்லாருமே கிராமத்துக்கு போயிருக்கும்போது முத்து அப்பா கிட்ட, நீ இதே பொங்கல் நாளில் தானப்பா பாட்டி வீட்டில் கொண்டு வந்து விட்ட, நான் செய்யாத தப்புக்கு என்னோட வாழ்க்கையே மாறிப்போச்சு, அப்போது உண்மையிலேயே என்ன நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரியா சொல்ல வர அந்த நேரத்தில் அண்ணாமலை இப்போ எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க, இந்த நேரத்தில் பழச பேச வேண்டாம் இந்த மாதிரியா தடுத்திருப்பாரு. இதனால் அப்போது ரசிகர்கள் மத்தியில் முத்து எதுக்காக சீர்திருத்த பள்ளிக்கு போயிருப்பாரு, விஜயா எதுக்காக முத்து மேலே இவ்வளோ கோவப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரியா பல்வேறு கேள்விகளை கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த கதையை அப்போது அப்படியே விட்டுட்டாங்க. இப்போ முத்து பற்றின ஒரு பிரச்சனை முடிவுக்கு வந்ததும் டிஆர்பி அதிகப்படுத்துறதுக்காக இனி இந்த வாரத்தில் முத்துவோட ஃப்ளாஷ்பேக் கதை உடைப்படும் அப்படிங்கிற மாதிரியாவும் எதிர்பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பாக என்ன நடக்க போகுது, என்ன பிரச்சனை நடந்திருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுலையும் மக்கள் ரொம்பவே ஈகராக வெயிட் பண்ணுறாங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாமளும் வெயிட் பண்ணி பார்ப்போம்.